Welcome to CSK real estate. நான் உங்கள் ஜாகிர். ஒரு ஜேவி கான்செப்ட்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம மாதாவரத்துல இருந்து சரியா வந்து ஒரு 2 கிலோமீட்டர்ல புழல் பாலாஜி நகர்ல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நம்ம நல்ல தொழில் சார்ந்து உள்ள பில்டர்ஸ்க்கு இது ஒரு அதிகமாக அருமையான அரிய வாய்ப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்குது. ஒரு 30 ஃபீட் ரோட்ல அமைஞ்சிருக்குது. நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க. ஆல்ரெடி பில்டர்ஸ் வந்து உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டி நல்லா சேல் பண்ணக்கூடிய ஏரியா, சேல் பண்ணியிருக்க ஏரியால தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். நம்ம ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பிளாக் டாப் ரோடு இருக்குது, 3 ஃபேஸ் லைன் இருக்குது, மழைநீர் வடிகால் இருக்குது. இந்த மாதிரி எல்லா சிறப்பும் கொண்ட மனை தாங்க நம்ம வீட்டு மனை. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அருமையான கனெக்டிவிட்டி உள்ளது. சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர்ல நம்ம வந்து வெங்கடேஸ்வரா சிபிஎஸ்சி ஸ்கூல் டச் பண்ணிடலாம். அதே சமயம் 1 கிலோமீட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஜிஎன்டி ரோடு டச் பண்ணிடலாம். சரியா 2 கிலோமீட்டர்ல மாதாவரம் மெட்ரோ டச் பண்ணிடலாங்க. நம்ம இருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடு. இந்த ரோட்ல 66 அடி ஃப்ரண்டேஜ்ல ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நல்ல பெரிய ரோடு. இந்த ரோடு 66 அடி ஃப்ரண்டேஜ்ல 60க்கு 66க்கு 60ங்கிற சைஸ்ல மொத்தம் 4000 சதுரடி நம்ம ஜேவிக்காக எடுத்துட்டு வந்திருக்க மக்களே. ஒரு நல்ல கான்செப்ட்ல நல்லா வந்து பில்டிங் கட்டி அதே சமயம் சேல் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பில்டர்ஸ்க்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா ஒரு இது வரப்பிரசாதமா இருக்கும். அதுவும் சிட்டிக்கு பக்கத்துல, மாதாவரம் பக்கத்துல இந்த மாதிரி ஒரு அருமையான கான்செப்ட்ல கிடைக்கிறது ரொம்ப ரேரான விஷயம். எய்த்த மாதிரி வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அப்பார்ட்மெண்ட் கட்டி சேல் பண்ணிட்டாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் 50-50 ஜேவியோடைய கான்செப்ட்ல கேட்கறாங்க, ரேஷியோ கேட்கறாங்க. கண்டிப்பா டைரக்டா ஓனர்கிட்ட பேசும்போது அதோடைய நிலைகள் கொஞ்சம் மாறலாம். நான் உங்கள் ஜாகிர். நேரடியாக வந்து பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடா இருந்தீங்கன்னா எங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது அருமையான ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல வாய்ப்பு. பில்டர்ஸ் கட்டி விட்ட உடனே கட்டுற போதே நல்லா புக்கிங் எடுக்கலாம். இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, மக்கள் ரொம்ப விரும்பக்கூடிய ஏரியாவாகவும் இந்த ஏரியா இருக்குது. நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஏரியாவும் இருக்குது. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க, வந்து பாருங்க. ஒரு நல்ல கான்செப்ட்ல ஒரு அருமையான ஜேவி இடம் ரெடியா இருக்குது.